அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கு சொந்தம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் பாக்கியமான உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் ஏக இறைவனின் அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். யூஎஸ் என்கின்ற இந்த தளத்தில் அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையால் இஸ்லாமிய சொற்பொழிவுகளும் மார்க்க சட்டதிட்டங்களும் ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் எல்லாம் இந்த தளத்தில் பதிவிடப்படும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த தளத்தை அவனது பொருத்தத்தோடு இது தொடர்வதற்கு நசீபாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக நாம் கற்ற ஒரு கல்வியை பிறருக்கு தெரியப்படுத்த வேண்டும், பிறருக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களது கல்வியை பிறருக்கு புரோஜனமான கல்வியாக கற்றுக் கொடுங்கள் என்றதை அடிப்படையில் இந்த தளத்தை துவங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தளத்தில் பதிவிடக்கூடிய செய்திகளை, விஷயங்களை பிறருக்கு பகிர்வதின் மூலமாக நாம் மட்டும் அந்த நன்மையை அடையாமல் பிறரும் அந்த நன்மையை அடைவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே ஒரு ஒரு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறார்கள். அவங்கள பார்க்கும் போதே ரொம்ப பரம ஏழையை போல சட்டையெல்லாம் கிழிஞ்சி ரொம்ப ஏழ்மையில் அடிபட்டு வந்த போல இருக்கிறாங்க. நபி அவங்கள்ட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. அந்த நேரத்தில் தோழர்கள் எல்லாம் போர்க்களத்திற்கு போயிட்டு வந்த ஒரு காலம், ஒரு நேரம். அவங்களும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, சஹாபாக்களும். இப்போ சஹாபாக்கள் எல்லாம் யோசனையாக இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தோழர்களே உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் நீங்கள் இவங்களுக்கு உதவி செய்யுங்க. இப்படி இருக்கும் பொழுது தோழர்கள் எல்லாம் ஒரு கணம் யோசிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் வாடுகிறது. இதை ஒரு அன்சாரி தோழர் பார்க்கிறார். நபி அவங்க முகத்தை பார்த்த உடனே, அவங்க ரொம்ப வாடி போறதை பார்த்த உடனே வீட்டுக்கு போய் அப்படியே என்ன இருக்குதோ எடுத்துட்டு வந்து அப்படியே ரசூலுல்லாஹ் அவங்க இந்த சபைக்கு முன்னால் அப்படி போடுறாரு. இதை பார்த்த ஒவ்வொரு சஹாபியும் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க வீடுகளில் அவங்கள்ட்ட என்ன இருக்குதோ அதை எடுத்துட்டு வந்து தனக்கு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்லை, ரசூலுல்லாஹ் அவங்க முகம் வாடிடுச்சேன்னு தூக்கிட்டு போய் எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் அந்த அந்த சபையில் தூக்கி வந்து போடுறாங்க. மலை போல குமிந்தது. இதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை நாங்கள் பார்த்தோம். அப்படியே ஒரு பிரகாசமாக இருந்தது நபி அவர்களுடைய முகம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்தது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நன்மையை யார் ஒரு நன்மையான காரியத்தை செய்ய துவங்கி வைப்பாரோ அவர் காலம் முழுக்க யாரெல்லாம் அந்த நன்மையை செய்வார்களோ அத்துணை நன்மையும் குறையில்லாமல் முதலில் செய்தவருக்கு போய் அடையும் என்றார்கள்.
யார் ஒரு தீமையான காரியத்தை துவங்கி வைப்பாரோ, காலமெல்லாம் அதை யார் பின்பற்றுவார்களோ, பின்பற்றுபவர்களுடைய பாவமெல்லாம் யார் துவங்கி வைத்தார்களோ அவருக்கு போய் சேரும் என்று சொன்னார்கள் அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையிலே ஒரு நன்மையான காரியங்களை, ஒரு நன்மையான விஷயங்களை, மார்க்க சொற்பொழிவுகளை, மார்க்க சட்டத்திட்டங்களை, அல்லாஹ் ரசூலினுடைய அந்த குர்ஆன் ஹதீஸினுடைய விளக்கங்களை நாம் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுத்து நாம் பயன்பெற்று அது மற்றவருக்கும் பயனளிக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய அந்த நன்மையான காரியம் அதை பிறர் எடுத்து நடக்கும் பொழுது அவரது நன்மையும் நமக்கு வந்து சேரும் என்கின்ற அடிப்படையிலே இந்த ஒரு தளம் துவங்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த தளத்தை நீண்ட தளமாக கியாமத்து நாள் வரையிலும் அனைவருக்கும் புரோஜனம் அளிக்கக்கூடிய ஒரு தளமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. நமது சேனலில் ரயிலடி Usman Misbahi ஹசரத் அவர்களுடைய தலைமையில் இது துவங்கி நடைபெறும். பல இளம் உலமாக்கள் எல்லாம் இந்த சேனலில் பயணிக்கப் போகிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கும் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. இதன் மூலமாக நமக்கும் புரோஜனம் அளிக்கக்கூடிய கல்வியை அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. வாஹர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.